உங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்காகவும் உங்களை வாழ்த்தி உங்களுக்கு மரணமிலா பெருவாழ்வு என்ற மாபெரும் யுக்திக்கு உங்களை இட்டுச் செல்வதற்கும் பெருமானார்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் வல்ல எம்பெருமான் சார்பாக, அம்மையப்பன் சார்பாக உங்களுக்கு நல் உபதேசம் வழங்குமாறு உங்கள் அனைவர் அனைவரின் சார்பிலும் அன்புடன் ஐயா கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் கனிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களை எல்லாம் இந்த சிவராத்திரி விழாவிலே சந்திப்பதில் பெருத்த அகமகிழ்வு கொள்கிறேன். தொடங்குற போதே ஆனந்தம். கைகளை வந்து நம்ம தட்டுறோம் பார்த்தீங்களா, உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் இயக்கமா, ரத்த ஓட்டம் சீராகும். அது ஆரம்பிக்கும் போது பலத்த கைதட்டல் ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது கைகளை தட்டினாலே தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் எல்லா வர்மமும் இயங்கும். இந்த கைகள் தான் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளோடு பின்னி பிணைந்த உள் அவயங்கள் சந்திக்கக்கூடிய முடிச்சு இருக்கக்கூடிய இடம் உள்ளங்கை. தட்டணும்னாலே தட்டி பாருங்க, நல்ல பலத்த கைதட்டல். இன்னும் கைகளை தட்டினால் போதும். முதல்ல எப்ப நம்ம கையை தட்டுவோம்? எப்ப நம்ம கையை தட்டுவோம்? ஒருவர் செயற்கரிய சாதனை அல்லது ஒரு ஆனந்தத்தை அவருக்கு தரும் பொருட்டு நம்ம கைகளை தட்டுவோம். கைகளை தட்டினாலே ஆனந்தத்தினுடைய அலைவரிசை வியாபிச்சிடும். இத்தனை பேரும் சேர்ந்து தட்டினா கொஞ்ச நஞ்ச ஆனந்தமா? ஆஹா! அதை விட அந்த தட்டுற போது ஒரு உராய்வு ஏற்படுகிறது பாருங்க. அது என்னங்க? வர்ம புள்ளிகளின் இயக்கம். வர்மானா இப்படி கையை வச்சு இப்படி திருப்பினா திரைப்படத்துல காட்டுவாங்க, இந்த பக்கம் வேலை செய்யாது, இப்படி திருப்பினா அந்த பக்கம் வேலை செய்யாது. அது அல்ல, இது உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அத்துணை அவயங்களினுடைய முடிச்சும் சந்திக்கக்கூடிய இடம். தினந்தோறும் ஒரு பத்து நிமிஷம் கையை தட்டினாலே நோய் வராது. பாய் வெறும் கையை தட்டினாலே நோய் வராது. காலை இப்படி தட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இடுப்புல இருந்து கீழே வரைக்கும் ரத்த ஓட்டம் சீராயிரும். இந்த கால் இழுத்து பிடிச்சிருச்சு, கை இழுத்து பிடிச்சிருச்சு, மரத்து போயிடுச்சு, ரத்த ஓட்டம் இல்லை, எதுவுமே இல்லை. கைகளை தட்டினால் உச்சி முதல் இடுப்பு வரைக்கும் ரத்த ஓட்டம் சீர். கால்களை தட்டணும்னா அவ்வளவுதான், இடுப்புல இருந்து கால் வரைக்கும் ரத்த ஓட்டம் சீர். எந்த நோயும் வராது, எந்த நோயும் வராது. எந்த நோய் வந்தாலும் நாம் அச்சப்படக்கூடாது. முதல்ல வீட்டுல நம்ம கிட்ட என்ன இருக்கு அதை வச்சு எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு தான் முதல்ல நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு மருத்துவமனைக்கு போனோம்னா ஐயா சொன்னதை போல பேரை வச்சு பயப்படுத்திடுவாங்க. அந்த வார்த்தையை செவி மடுத்தாலே போச்சு, பாதி உயிர் அங்கே போயிடும், மிச்சம் பாதி தான் இருக்கும். அங்க போய் அவர் எழுதி கொடுக்கிற பிரிஸ்கிரிப்ஷன் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னா இன்னும் இருபத்தஞ்சு சதவீதம் போயிடும். இருபத்தஞ்சு சதவீதம் தான் ஊசலாடிட்டு இருக்கும். அவங்க படுத்துற டார்ச்சர்ல அந்த இருபத்தஞ்சும் போயிடும். அப்புறம் கடைசியில் எப்படி இருக்கும்? நம்ம வெறுமனே இருப்போம். பொன்னை இழந்து பொருளை இழந்து எல்லாவற்றையும் இழந்து எல்லாம் இதுவாகும். ஐயா அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா உலக தமிழர்களுக்கு இப்படி ஒரு குரு உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. எல்லா கார்பரேட் கம்பெனிகளாகத்தான் குருமார்கள் இருக்கிறார்கள். ரொம்ப எளிமையா மக்களோடு மக்களாக உலக தமிழர்கள் அத்தனை பேருக்கும் அல்லாம மற்ற இனத்தை சார்ந்தவர்களும் பின்பற்றக்கூடிய நல்ல அரிய கருத்துக்களை உலகம் முழுவதும் பரப்பிட்டு வர்றார். அஞ்சா நெஞ்சர், அதாவது யாருக்கும் பயந்துக்க மாட்டார். யாரா தான் மந்திரியாக இருந்தாலும் சரி, யாருக்கும் பயந்துக்க மாட்டார். என்ன சொல்லணுமோ அதை கரெக்டா சொல்லிடுவார். என்ன சொல்லணுமோ எந்த நேரத்தில் சொல்லணுமோ அதை இந்த நாட்டை ஆளும் முதல் மந்திரியாக இருந்தாலும் அவருடைய கருத்து பளிச்சுன்னு போயிடும். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் நமக்கு கிடைத்திருப்பது மாபெரும் பொக்கிஷம். இந்த சிவராத்திரி விழாவிலே ஐயா அவர்களுக்கு உங்களின் சார்பாக ஒரு பரிவட்டத்தை கட்டி ஆனந்தப்பட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
ரவி அப்படியே ஓரமா போ, அந்த சைடு போயிரு.
உங்களின் சார்பாக ஐயா அவர்கள் நோய் நொடி இல்லாமல் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி பலத்த கைதட்டல். சிவவாக்கியர் சித்தர் சொல்லுவாரு, மிக்கதோர் வாழ்த்தொழிக்கு மிஞ்சிய மந்திரம் இல்லை. ஆக எல்லாரும் சேர்ந்து ஐயாவை வாழ்த்தணும்னா அந்த வாழ்த்து மலை அவருக்கு நூறு சதவீதம் போய் சேர்ந்துரும். எல்லாம் வாழ்த்தலாங்களா? எந்திரிச்சு வாழ்த்தலாமே. சமுதாய நலனில் அக்கறை கொண்ட மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கவனகர் ஐயா அவர்கள் என்றென்றும் இன்புற்று வாழ்க, வளர்க, உயர்க. என்றென்றும் இன்புற்று வாழ்க, வளர்க, உயர்க. ஐயா அவர்கள் என்றென்றும் இன்புற்று வாழ்க, வளர்க, உயர்க. இதுதானுங்க பரிபூர்ணமான வாழ்த்து. மந்திரம் வேண்டாம், மங்கள ஒளி வேண்டாம், அத்துணை உள்ளங்களும் இணைந்து வாழ்த்துது பாருங்க. இதற்கு இணை உலகத்துல ஒண்ணுமே இல்லையா? ஐயா அவர்கள் சொன்னாங்க, நான் எல்லாம் உட்கார்ந்துக்கிறேன், எனக்கு வந்து எல்லா பணியும் முடிந்தது, ஈசன் என்ன ஒண்ணு கொஞ்ச நாள் உலா விட்டுட்டு இருக்காரு, இன்னும் சமுதாயத்துக்கு வேண்டிய பணிகளை செய் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து இன்னும் நீண்ட நெடுங்காலம் இருந்து இந்த பணியை செய்ய வேண்டும் என்று நாம் ஈசனிடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த நாளில் நாம எப்படி இருக்கணும்னா, ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், அந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா அந்த இடத்துல என்ன நிகழ்வுகள் இருக்கிறது அதுல நம்ம ஐக்கியப்படுத்திக்கிறோம். ஐக்கியப்படுத்திக்கிட்டு நம்ம ஏதேனும் ஒன்றை, நம்மிடம் இருக்கக்கூடிய வேண்டாத ஒன்றை விட்டுறணும். ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்றையும் விட்டுட்டோம்னா சின்மய நிலையை அடையலாம். எதை எதை விடணுங்க? ஆணவம், நான் என்கின்ற அகந்தை. நான் இதை கட்டினேன், நான் இதை உருவாக்கினேன், நான் தான் அவனுக்கு திருமணம் செய்து வைத்தேன், நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன், நான் தான் அதை காட்டினேன், நான் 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 என்கின்ற அகந்தை அழிந்தால் ஞானம் பிறக்கும். நான் அந்தமானால் அம் ஞான். ஞான்னா என்ன அர்த்தம்? ஞான் அப்படின்னா என்ன அர்த்தங்க? ஞான் என்றால் நான் என்று பொருள். அந்தம் அம், அந்தம்னா முடிவுக்கு வருமானால் என்ன கிடைக்கும்? ஞானம் கிடைக்கும். அத விரித்து பார்த்தால் விரிஞானம், விஞ்ஞானம், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள். அதை மையப்படுத்தி பார்த்தால் மைஞானம், மெய்ஞானம், மெய்ஞானம். அதுதான் ஐயா. அறிஞர்கள் ஆராய்ச்சி பண்ணி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க. நான் அந்தமாக்கி ஞானம் பெற்று உலகுக்கு உபதேசம் கொடுக்கிறார்கள். அதான் ஞானவான் அப்படிங்கிறதுக்கு இதுதான் பொருள். நான் அந்தமானால் ஞானம் உருவாகும். அதை விரித்து பார்த்தால் விரிஞானம், மையப்படுத்தி பார்த்தால் அது மெய்ஞானம். ஆணவம் அது அழிஞ்சிடணும். ஒன்று இங்க வந்திருக்கிறோம்னா எதேனும் ஒன்றை நாம விட்டுறணும். எங்கு பார்த்தாலும் நான் என்கின்ற ஒன்றை சொல்லவே சொல்லாதீங்க. இந்த நான் தனித்து இயங்கவே முடியாது. இல்ல ஒன்றிணைந்தால் தான் அந்த ஆணவம் அழியணும். அடுத்தது கண்மம். கண்மம் என்றால் சில பேர் கர்ம காரியங்கள் கர்மாங்கிறாங்க. கண்மம் என்பது மனதினுடைய இச்சை, ஆசை முதலானது அதுல அடக்கும். அத ஆசையில காமம் முதல் கொண்டு எல்லாமே இருக்கிறது. காமம்னா நீங்க தவறா புரிஞ்சுக்க கூடாது. இப்ப ஐயா சாப்பாடு வெளியே போட்டாரு இல்லைங்களா, எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கேசரி கொடுத்தாங்களா? நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்ததா? ஸ்வீட்டா இருந்தது.
வேற என்ன, தயிர் சாதம், தயிர் தயிர் சேவை எனக்கு சாப்பிட சாப்பிட உள்ள போயிட்டே இருந்தது, நல்லா இருந்தது. மனம் அந்த நல்லா இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. இல்ல அன்னபூர்ணாக்கு போ சாப்பாடு நல்லா இருக்கும், அங்க போ காஃபி நல்லா இருக்கும். வேண்டாங்க. பழனிக்கு போனா என்ன கிடைக்கும்? சூப்பரா இருக்கும். திருநெல்வேலிக்கு போனா எல்லாருமே அல்வா சாப்பிட்டாங்க. அதிலும் ஒரு கடை அல்வா வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த கடைக்கு எல்லாம் போயிருக்கீங்களா? சந்தோஷம். திரு அதாவது திருநெல்வேலிக்கு போனா அல்வா. மனம் ஏங்குது பாருங்க. இதைத்தான் சித்த இலக்கியம் காமம் என்று சொல்லுகிறது. ஒரு ஆணும் பெண்ணும் பழகி கொள்வதோ உணர்கின்ற இன்பமோ காமம் அல்ல. மனம் எதில் லயமாகிறதோ, எதை விரும்புகிறதோ அதுவே காமம். அதை நீக்கணும். இங்க போனா டீ நல்லா இருக்கும், அங்க போனா காபி நல்லா இருக்கும், அவங்க வீட்டுக்கு போனா சாப்பாடு நல்லா இருக்கும். இந்த வந்து விட்டுறணும், முழுசா விட்டுறணும். அடுத்தது மாயை. புத்தர் அழகா சொன்னாரு, துன்பத்திற்கு காரணம் ஆசைன்னு சொன்னாரு. ஆசை என்பது ஒரு அங்கம், ஆனால் முழுமையான காரணமாக எடுத்துக்கொள்ள முடியும். இப்ப எனக்கு ஒரு என்னை என் தாயை போல ஒருவர் சீராட்டி வளர்க்கவில்லை. அதற்கு இணையா உலகத்துல யாருமே இல்லை. எனக்கு எப்பொழுது என்ன வேண்டுமோ அதுபோல ஒவ்வொருவருக்கும் எப்பொழுது என்ன வேண்டுமோ அதை கேட்காது கொடுத்தவள் தாய். முதல் தெய்வம். இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் முதல் தெய்வம் யாரு? பெற்ற அன்னை. அன்னைக்கு இணையாக உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அன்னைக்கு இணையாக உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் தாயின் காலடி ஸ்வர்க்கம் என்று சொல்லுகிறார்கள். தாயின் காலடி ஸ்வர்க்கம். நம்ம வளர்ந்திருக்கலாம், படிச்சிருக்கலாம், ஆனால் தாயை மதிக்கணும். வா, நீ என்ன பேசுறது, நான் நல்லா படிச்சிருக்கேன், உனக்கு ஒண்ணும் தெரியாது, பேசாம இரு என்று சொல்லவே கூடாது. ஏன்னா அவள் பட்டினி கிடந்து எந்த நேரத்தில் என்ன வேண்டுமோ இறைவனிடம் சென்று கேட்டாலும் லேட் ஆகும். ஆனால் தாயிடம் கேட்டுவிட்டால் வைக்காததை வச்சு அந்த நேரத்துல கொண்டு வந்து தன் மகனை மகளை குஷிப்படுத்துகிறாளே, அவளுக்கு இணையாக தான் பட்டினி கிடந்து தன் குழந்தைக்கு பாலூட்டி தண்ணியை குடிச்சிட்டு கூட சில நேரத்துல தாய் தூங்குவா. அதற்கு இணையாக இந்த உலகத்துல யாரையும் நினைச்சு பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தாய் ஒரு நாள் திடீரென்று மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த நாளம் வெடித்து இறந்து விடுகிறார். எனக்கு துன்பம்.
துவண்டேன், கதறினேன், அழுதேன். என் தாய் இரத்த குழாய் வெடித்து இறந்து போக வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேனா? அதே போல தந்தை ஒரு நாள் திடீரென்று பாசம் காட்டிய தந்தையும் போய்விடுவார். அவரும் துன்பப்பட்டு அவர் இறந்துடுறார். அப்ப அவர் அவரும் இதே போல ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடணும் அப்படின்னு நான் நினைக்கல. எனக்கு ஏற்பட்ட ஒரு துன்பம். அடுத்தது, கோடிக்கணக்கான சொத்து ஒரு இரண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருந்தது. அந்த சொத்து எல்லாம் கரைஞ்சு போயிடுச்சு. இப்ப சாப்பாட்டு கூட வழி இல்லை. ஒரு சமயத்தில் அப்படித்தான் இருந்துச்சு, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டம். இந்த சொத்துக்கள் எல்லாம் கரைந்து போக வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேனா? சொத்து கரைந்ததால் வந்ததே துன்பம். அப்ப நான் ஆசைப்படுவேனா? அப்போ எது உண்மையான காரணமாக இருக்கும் துன்பத்திற்கு காரணம் என்று ஆய்ந்து பார்த்தேன். நேற்றிருந்த ஒன்று இன்று இல்லை என்பதால் வருவதே துன்பம்.